RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பரபரப்பான அரசியல் களத்தில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, எல்லாரும் தெரிந்தது தான். நேற்றைய இரவு வந்து ttv dhinakaran அவர்கள் வந்து என்டிஏலேருந்து வெளியேறி இருக்கார் அப்படின்றது தான் செய்தியாக இருக்குது. பெரிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவர் தான் முதல்ல என்டிஏல இருக்கேன்னு சொன்னார். அதற்கு பிறகு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் அது வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். இப்படி தொடர்ந்து இதே மாதிரி ஒரு நிலை போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து என்டிஏலேருந்து விலகுகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. காரணம் வந்து துரோகம் தலைவிரித்தாடுகிறது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுவும் பயணங்கள் அங்கே எங்கெல்லாம் பயணங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் துரோகம் தலைவிரித்தாடுகிறது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ops அவர்கள் என்டிஏலிருந்து விலகியிருந்தார். அதற்கான காரணம் ops அவர்கள் வந்து மோடி அவர்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கல. அதன் காரணத்தினாலேயே அவர் வந்து என்டிஏலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து மத்திய அரசுக்கு எதிரான பல கருத்துக்களை வந்து முன் வச்சார். கல்வி நிதியை கொடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். அதற்கடுத்ததாக வந்து sengottaiyan அவர்கள் இப்போ வந்து நாளை வந்து காலையில் 9 மணிக்கு 9:15 மணிக்கு நான் வந்து பேசுவேன், தொண்டர்களுடைய இதை வந்து நான் வந்து கருத்தை வந்து வெளிப்படுத்துவேன் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது வந்து நாளைக்கு காலையில் தெரியும் என்னெல்லாம் பேச போறார் அப்படின்ற விஷயம் நாளை காலையில் தான் தெரியும். அதற்கு முன்னதாக சசிகலா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கி மீண்டும் அதிமுக அந்த இடத்துக்கு வரணும், அம்மாவுடைய ஆட்சியை வந்து மீண்டும் நிலைநிறுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் அடுத்து இப்போ ttv dhinakaran அவர்கள் என்டிஏலேருந்து விலகிறேன் அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்காரு. தொடர்ந்து ஒரு முரண்பாட்டோட தான் அவர் வந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. பல மேடைகளில் அவரை வந்து ஏத்தலை. மோடி அமித்ஷா அவர்கள்லாம் வரும்போது அவங்க கூட வந்து அவங்க அழைக்கப்படலை, அவங்களுக்கு எந்த விதமான அவங்களுக்கு வந்து சலுகைகளும் அறிவிக்கப்படலை, அவங்க பார்க்கறதுக்கு கூட அவங்கள வந்து ஏற்பாடு பண்ணலை. சமீபத்தில் நடந்த மூப்பனார் அவர்களுடைய அந்த நினைவு தின விழாவில் கூட அவங்க வந்து கலந்துக்கல. தேமுதிகலேருந்து சுதீஷ் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கிறதாக சொல்லப்படும் ttv அவர்கள் அதில் கலந்துக்கல அப்படின்னும் போது அது பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இது தொடங்கிட்டு இருக்கும் போதே edappadi அவர்கள் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எல்லா பக்கமும் இருந்து வர ஆரம்பிக்குது. ops இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும். sengottaiyan அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அவர் தான் வந்து மக்களுடைய தொண்டர்களுடைய மனநிலையை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். இப்போ TTVயும் அதே இடத்துக்கு தான் நகர்றாரு. துரோகங்களால் வெளியில் வந்தோம், மீண்டும் அதே துரோகத்தால் வீழ்த்தப்படுகிறோம். அதனால இந்த சுமையை வந்து நம்ம சுமந்துக்கிட்டே இருக்க முடியாது. 2026 வந்து ஆட்சி கட்டிலில் அமர வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த சுமையை நம்மளால வந்து தொடர்ந்து இந்த துரோகத்தை சுமந்துக்கிட்டே இருக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கும் போது இப்போ என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, என்ன நடக்குது அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. பலரும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து வந்து இவர்களை எல்லாம் புறக்கணிக்கிறாரு. அவருக்கு வெற்றி பெறணும் அப்படின்றத தாண்டி அவருடைய தலைமை பதவியை அவர் காப்பாற்றிக்கணும், அவர் வந்து தன்னுடைய பொசிஷன்ல அப்படியே இருக்கணும் அப்படின்றது தான் விருப்பப்படுறாருன்றது தான் இவங்களுடைய கருத்துக்களாக இருக்குது. ops வந்து அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டார், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை வந்து கட்சியில் மட்டும் சேர்த்துக்குங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து ops அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ttv dhinakaranும் அதே தான் சொல்றாரு, நான் எலெக்ஷனில் கூட நிற்கலை, கட்சி ஒன்றிணைந்து நம்ம வந்து இந்த தேர்தலை சந்திக்கணும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும் அப்படின்றாங்க. சசிகலா அவர்களும் அதே தான் தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு எந்த விதமான எந்த குரலுக்கும் செவிசாய்க்கிற மாதிரி edappadi palanisamy அவர்கள் இல்லை. காரணம், இதற்கு முன்னாடி நம்ம வந்து சில மாதங்களுக்கு இப்போ கடந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் கொண்ட முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் edappadi palanisamy அவர்களை சந்திச்சாங்க. சந்திச்சு பேசியதாகவும் பல வகையில் அந்த செய்திகள்லாம் வந்துச்சு. அதாவது மீண்டும் அதிமுகவை ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைந்த அதிமுக இருக்கணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு. அது 2021 தேர்தல், 2024 தேர்தல், அது சட்டசபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துலேயுமே அது எதிரொலிச்சது. காரணம் வந்து 2021 தேர்தலிலே ஒரு கணிசமான ஓட்டுகளை வந்து ttv dhinakaran அவர்கள் வந்து பெற்றிருந்தார். அவரை அப்பவே சேர்த்திருந்தால் அப்பவே பல இடங்கள்ல அவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும். பல இடங்கள்ல அவர் வந்து 3வது இடத்துல இருந்தார். அவருடைய ஓட்டுகளால வந்த பிரச்சனை தான் அவங்க வந்து பல இடங்கள்ல வந்து தோற்பதற்கு வந்து காரணமாக இருந்தது. அதுதான் 2024 நடந்துச்சு. அண்ணாமலையுடைய தலைமையில பாஜக வந்து கூட்டணி சேர்ந்தாங்க. பாமக, ttv dhinakaran உட்பட நிறைய பேர் சேர்ந்து அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அங்கேயும் இதே பிரச்சனை தான். இவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்திருந்தா கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்கள்ல மினிமம் ஒரு 10 இடங்கள்ல வந்து ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்றது கணக்காக இருந்துச்சு. மீண்டும் அதே தவறை edappadi அவர்கள் செய்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பொதுவாகவே ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம்ன்றது ரொம்ப முக்கியம். என்ன வாக்கு சதவீதம் இருந்த 1% வாக்குகள் இருந்தாலும் அந்த கட்சியை வந்து அரவணைச்சுக்கணும். அவங்க எதிர்கருத்துக்கள் வச்சிருப்பாங்க, திட்டிருக்கலாம், நிறைய அவதூறுகளை பேசியிருக்கலாம். இதற்கு முன்னாடி நிறைய அதுக்கான உதாரணங்கள்லாம் இருக்கு. கலைஞர் அவர்களை வந்து வைகோ பேசாத பேச்சு இல்லை, ஜெயலலிதா அவர்களை மற்ற கட்சியினர் பேசாத பேச்சு இல்லை. ஆனாலும் அவங்களெல்லாம் தொடர்ந்து வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதற்கு ஜே அணி, ஜே அணி இதெல்லாமே உதாரணமாக சொல்லலாம். ஜெயலலிதா அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்த ஜானியில் இருந்திருக்கக்கூடிய பல பேரை வந்து அவங்க வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஆர்.எம். வீரப்பன் அவ்வளோ விமர்சிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க கூட இணக்கமாக தான் அவங்க வந்து இந்த கட்சியை வழி நடத்துனாங்க. அப்படின்னும் போது edappadi palanisamy இந்த ஒரு விஷயத்துல மிகவும் ரொம்ப பிடிவாதமா இருக்காரு அப்படின்றது பலருடைய கருத்தா இருக்கு. நிர்வாகிகள், தொண்டர்களுடைய கருத்து அதுவாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் அதை வந்து அது பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், கட்சியினராக இருக்கட்டும். ஏன்னா sengottaiyan வந்து இப்போ அதை தான் சொல்ல போறாரு, கிட்டத்தட்ட நாளைக்கு அதை தான் சொல்ல போறாரு அப்படின்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அதுதான் இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அப்படின்ற பட்சத்துல edappadi palanisamy என்ன தவறு செய்கிறார்? அதாவது அவர் கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வந்து பிரச்சாரத்தை வந்து பண்ணியிருக்கார், சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்கார். ஆனால் அந்த சுற்றுப்பயணத்தில் அவருக்கு கூடுகிற கூட்டம், மக்களுடைய ஆதரவு இதெல்லாம் இருக்குன்னு அவர் வந்து நம்புறார். அந்த ஒரு நம்பிக்கையே வந்து அவர் வந்து ஜெயிச்சிட்டதா அவர் வந்து நம்புறாரு. கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேலே நம்ம வந்து ஜெயிச்சிடுவோம், இப்போவே வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டாருன்னு சொல்லி அந்த கட்சியினரிடையே ஒரு தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அப்போ 100 தொகுதிகளுக்கு மேலே நம்ம ஜெயிச்சிட்டோம், அப்போ இவங்களுடைய ஆதரவே நமக்கு தேவையில்லை, வெறும் பாஜகவுடைய ஆதரவு மட்டும், அதிமுக பாஜகவுடைய ஓட்டு மட்டுமே நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நம்புறாரு. OPS வேண்டாம், TTV தினகரனோட ஒரு 2-3% ஓட்டு வேண்டாம், யாருமே வேண்டாம், மற்ற மற்ற சிறிய கட்சிகள் வந்து நம்ம சேர்த்துடலாம், கடைசி கட்டத்தில் பாமக வந்துடும், மற்ற சிறிய கட்சிகள் வந்துடும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடோட இருக்காங்க. அது ஒரு அசாத்தியமான ஒரு நிலையாக தான் அதிமுகவினரே பார்க்குறாங்க. ஏன்னா 2024 தேர்தல் அதற்கு ஒரு உதாரணம். அது நம்ம நாடாளுமன்ற தேர்தலாகவே இருந்தாலும் கூட அதை நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. பல இடங்கள்ல வந்து 3வது இடத்துக்கு போனாங்க, டெபாசிட் இழந்தாங்க. ஒரு பிரதான எதிர்க்கட்சி டெபாசிட் இழக்கிறது அப்படின்றது அரசியல்லையே வந்து ஆபத்தானது. ஏன்னா திமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுங்கட்சி வலுவான கூட்டணியோட அவங்க நிற்கும் போது இவங்க அதற்கு, ஏன்னா எதிர்கட்சி தான் வலுவாக இருக்கணும், அந்த தேர்தல் நெருங்கும் போது எதிர்கட்சிகள் வலுவாக மாறணும். ஆனால் அதற்கு மாறாக அதிமுக கூட்டணி அப்படின்றது ஒரு அதலபாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. காரணம் வந்து வெறும் அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் தான் இது வரைக்கும் உறுதியாயிருக்கு. இது வரைக்கும் ஒரு சின்ன கட்சி கூட போயிட்டு அதை நான் சொல்ற சின்ன கட்சி அப்படின்றது ஒரு வாக்கு வங்கி அடிப்படையில் 1% வாக்கு வங்கியை வச்சிருக்க ஒரு கட்சி கூட இது வரைக்கும் போய் தேர்தல் கூட்டணிக்காக இன்னும் சேரலை. பாமக வந்து ரெண்டா பிளவுபட்டிருக்கு. அதனால அவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்றது தெரியாது. தேமுதிக அவங்களுடைய நிலைப்பாட்டை ஜனவரியில தான் அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சுதீஷ் வந்து இங்க மேடையில GK Moopanar அவர்களுடைய மேடையில வந்து கலந்துக்கிறாரு. அவங்க திமுக கூடயும் பேசுறாங்க அப்படின்னு அவங்களுடைய நிலைப்பாடு நமக்கு பொதுவாகவே தெரியும். அவங்க கடைசி கட்டத்துல தான் அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க. அது ஏன்றது எல்லாருக்கும் மக்களுக்கே தெரியும். அதே மாதிரி மற்ற சின்ன கட்சிகள் கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், ஜான் பாண்டி, இவங்க யாருமே வந்து இது வரைக்கும் வரல. இன்னொரு பக்கம் தவெக வந்துடும், தவெக வந்துடும், கடைசி கட்டத்தில் தவெக வந்துரும்ன்ற நம்பிக்கையில இருக்காங்க. ஆனால் தவெக அவங்க அறிவிச்சிட்டாங்க, அவங்களுடைய நிலைப்பாடை வந்து அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அதிமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு அந்த மதுரை மாநாட்டில் அதிமுகவை ஊழல் கட்சி, அடிமை கூட்டணின்னு விமர்சிக்கிற அளவுக்கு விஜய் வந்து இறங்கிட்டார் அப்படின்னாலே அவர் கிட்டத்தட்ட அவர் தனித்து தான் களம் காண போறார் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் அதிமுகவுடைய நிலை அப்படின்றது ஒரு மதில் மேல் பூனையாக தான் இருக்கு. எப்பவும் என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நாளைக்கு செங்கோட்டையன் பேச போற விஷயங்கள், ttv dhinakaran, OPS, Sasikala இவங்கெல்லாம் என்ன முடிவெடுக்க போறாங்க, தவெகவை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்களா TTVயும் OPSும்? ஏன்னா அவங்களுடைய பேச்சுகள் அடிப்படுற விஷயம் தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த பட்சத்தில் வந்து பார்க்கும்போது தாவேகாவுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு, தவெகவுக்கும் இவங்க நகர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி, இரட்டையிலேன்ற ஒரு மிகப்பெரிய அந்த சின்னத்தை வச்சுதான் அதற்கான அடையாளமே இருக்கு. ஆனால் பட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களே வந்து இந்த மாதிரியாக செயல்பட மாட்டாங்க, அரவணைச்சு போக தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் இதை வந்து தொடர்ந்து இவங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுறது அப்படின்றது அவங்களுக்கு மேலே மேலே வந்து ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்துது. ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் தான் தேர்தலுக்கு இருக்கு அப்படின்ற சமயத்துல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அதிமுகவினருடைய பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இந்த நேரத்துல திமுக எந்த விதமான எதுவுமே பண்ணல, திமுகவை பற்றி யாரும் பேசுறதில்ல, திமுக கூட்டணிகளை பற்றி யாரும் பேசுறதில்ல, நடக்கக்கூடிய இஷ்யூஸை பற்றி கூட யாரும் பேசுறதில்ல. தொடர்ந்து sengottaiyan, ttv dhinakaran, OPS இப்படி தான் இருக்குது, தவெக கூட கூட்டணி வைப்பாங்களான்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கணும் போது இதையும் edappadi அவர்கள் புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. இது என்ன நடக்குது, ஏன்னா அவருடைய தலைமைக்கு தான் பாதிப்பு அப்படின்ற ஒரு நம்பினார்னா அதிமுகன்றது என்ன ஆகுன்றது தெரியாது. ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து நின்றால்தான் அந்த வாக்கு வங்கி அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கே அது அமையாது. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்காக ஓட்டு போட்டதை தாண்டி அந்த கூட்டணி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்கன்றதுக்காக தான் அந்த வாக்கு வங்கி ஓட்டு எல்லாமே கிடைச்சிது அவங்களுக்கு. அந்த பட்சத்தில் edappadi palanisamy அவர்கள் தன்னையும் என்ன சொல்ல வராங்க, மற்றவர்கள் அவர்கிட்ட என்ன சொல்ல வராங்கன்ற விஷயத்தை கேட்கறதே இல்லைன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட 150 தொகுதியில் நம்ம ஜெயிச்சிட்டோன்ற மனநிலை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால ttv dhinakaran அவர்கள் எடுத்த இந்த முடிவாக இருக்கட்டும், ops அவர்கள் எடுத்த முடிவாக இருக்கட்டும், நாளை sengottaiyan எடுக்க போகிற முடிவாக இருக்கட்டும், எல்லாமே அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகும். அதே வேளையில இது தவெகவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலாகவும் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அதிமுக இப்படி ஒரு நிலையில் இருக்கும்போது தவெக அதை பயன்படுத்திக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இவங்கெல்லாம் TTV தினகரனோ ஓபிஎஸ்ஓ தவெகவை நோக்கி நகரும் போது அங்கு ஒரு பலமான ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பலமான கூட்டணின்னு சொல்லிட முடியாது, ஆனால் ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு. விஜய் தலைமையில் கூட்டணி அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பார்க்கக்கூடிய தமிழக மக்களுக்கு பரவாயில்ல, விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி, விஜயோட தலைமையில ttv dhinakaran, ops அப்படின்னு சொல்லி ரெண்டு சீனியர்கள் வராங்க, அவங்கள ஏத்துக்கிறாங்க அப்படின்னும் போது மற்ற கட்சியினரிடையே வந்து ஒரு பார்வையை ஏற்படுத்தும், தமிழக மக்களிடையே ஒரு பார்வையை ஏற்படுத்தும். ஏற்கனவே விஜய்க்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இது வரைக்கும் டெஸ்டட் தான், இன்னும் ப்ரூவ் பண்ணலை எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்றது. ஆனால் பெரிய சேதாரத்தை அவர் ஏற்படுத்துவான்றது கருத்து கணிப்புகள் மூலியமா நமக்கு தொடர்ந்து தெரிய வருது. நம்ம பார்க்கக்கூடிய நபர்களும் அது விஜய் அவர்கள் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றத தான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது அதிமுகவுடைய இந்த சரிவு தவெகவுக்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம், அது ஒரு எட்ஜாக விஜய்க்கு இருக்கும். ஏன்னா மிக முக்கியமாக இந்த தேர்தல் களம் சூடு பிடிக்கவும் இந்த தேர்தல் களம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கு காரணமே விஜய் அவர்கள் தான். இல்லைன்னா இது வழக்கம் போல 2020 மற்ற தேர்தல்களை போல அதிமுக திமுக அப்படின்னு நகர்ந்திருக்கும். ஆனால் விஜய் அப்படின்ற ஒரு நபர் உள்ள வரதுனாலையும் தாவேக்கான்ற ஒரு கட்சி போட்டியிட போறதுனாலையும் அவங்க இது வரைக்கும் அன்டெஸ்டடா இருக்கிறதுனாலையும் எவ்வளோ வாக்கு வங்கி இருக்கு, யார் ஓட்டு போடுவா, எத்தனை பர்சன்டேஜ் வரும் அப்படின்ற எந்த கணக்கும் தெரியாதனாலையும் தனித்து தான் போட்டின்ற ஒரு முடிவை எடுத்ததுனாலையும் இது பெரிய சுவாரஸ்யமா மாறி இருக்கு. ஏன்னா சீமான் அவர்கள் தனிச்சு தான் போட்டி போட போறேன்னு சொல்லிட்டாரு, செத்தாலும் யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்றதையும் ஒரு முடிவாக சொல்லிட்டாருன்னு போது நான்கு முனை போட்டியில உறுதியாச்சு. இந்த நான்கு முனை போட்டியில ஒரு கூட்டணி நமக்கு தெரியும், திமுக வலுவான ஒரு கூட்டணியா இருக்கு. ரெண்டாவதாக அதிமுக பாஜக இருக்கு. ஆனால் அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான் இருக்கு. அதுதான் அங்க அதுல சுவாரஸ்யமே. இப்ப அங்கிருந்து வெளியேறக்கூடிய ops, ttv மற்றவர்கள்லாம் வந்து தவெகவுக்கு போனால் அது ஒரு மூன்றாவது கூட்டணியா மாறும். அப்படி மாறும்போது என்ன நடக்கும் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சாக மாறி இருக்குன்றது தான் உண்மையான நிலவரம். என்ன நடக்கும் அப்படின்றது பயங்கர சுவாரஸ்யமாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம், பேசலாம். ஏன்னா நாளைய தினம் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த இன்டர்வியூ பொறுத்து தான், அவர் என்ன பேச போறான்றதை பொறுத்து தான் அடுத்து மீண்டும் அரசியல் களம் சூடு பிடிக்கும். கண்டிப்பாக அடுத்து என்னென்ன நடக்குது அப்படின்றத தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.